வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? டின்னர் வந்து இன்றைக்கி நைட்டு தோசை தான். தோசை மதியம் வச்ச சாம்பார் இருந்தது. சரி, அதை போட்டால் போர் அடிக்கும். ஏய், எங்களுக்கு தெரியாதா, சும்மா இதே காமிக்கிறேன், அதனால் அதை விட்டுருவோம். இன்றைக்கி ஒரு ஸ்கூல் வேன் மேலே ட்ரெயின் மோதிருக்கு, பார்த்தீங்களா? ஒரு மார்னிங்கே நடந்துச்சுங்க. அது 7:10க்கே ஆயிடுது. அந்த ஸ்கூல் வேன் வந்து எங்கேருந்து வருதுன்னா, அது கொஞ்சம் நோட் பண்ணுங்க. இந்த ஆக்சிடெண்ட்டு கடலூரில் நடந்திருக்குங்க. கடலூரில் அந்த ஸ்கூல் இருக்குது இல்லையா, அங்கேருந்து அந்த ஸ்கூல் வேன் வந்திருக்கு. வரும்போது செம்மங்குப்பம்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ஒரு குட்டி ரயில்வே ஸ்டேஷன், அங்கே லெவல் கிராஸ்மாக அந்த கேட் மூடுவாங்க. அது வந்து கேட் போடாமல் இருக்குது. இந்த ஸ்கூல் வேன் வந்திருக்கு, ட்ரெயினும் வந்துச்சு. வந்து அந்த ஸ்கூல் வேன் அடித்து காலி பண்ணிடுச்சு. அது உள்ள நல்ல வேளை 7:10னால நிறைய பசங்க இல்லை. ஆனால் 2 குழந்தைங்க இறந்துருச்சு. ஒரு பொண்ணு ஒரு பையன், ஒரே ஃபேமிலியில். அதுதான் பெரிய அதிசயமாக இருக்குது. அது ஒரு பாட்டி அம்மா சொல்கிறாங்க, ஐயோ என் பேரன் பேத்தி போயிட்டாங்களேன்னு. 2 பேரும் ஏற்றிட்டு அப்போ தான் அந்த ஸ்கூல் வேன் வந்திருக்கு. அது என்னான்னு டீட்டெயில் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து விழுப்புரம் டு மயிலாடுதுறை போகிற ரூட் அது, கரெக்டுங்களா? அங்கே வந்து ரெண்டு மாணவர்கள் தான் இறந்துட்டாங்க. வேன் டிரைவர் வந்து சீரியஸாக இருக்கார். இப்போ வேன் வந்து நான் வந்து நேராக வந்துச்சு உள்ளே. இந்த ரயில்வே கேட் போட்டிருந்தாங்கன்னா இந்த ட்ரெயின் போயிருக்கும், அந்த வேன் நின்று இருக்கும். ரயில்வே கேட்டு ஓப்பனாக இருக்க தொட்டு அவர் வேன் வந்துட்டார். ட்ரெயின் நேராக, வேன் இப்படி வருது, ட்ரெயின் நேராக இப்படி வந்து டமான்னு அடிச்சு அந்த வேனு சின்ன பின்னமாகி போச்சு. ஒருத்தர் கூட, அதாவது பசங்க யாரும் இல்லை அவ்வளோ. அதனால் அது எத்தனை பேர், 2 பேர் இறந்துட்டாங்க குழந்தைங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து 5 அதான் 5 லட்சம் 5 லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. சிவியராக இருந்ததுன்னா 2 லட்சம் இல்லை 1 லட்சம் அப்படியே ஏதோ நிதி கொடுத்துருக்காங்க. அது வேறு விஷயம். அந்த வேன் டிரைவர் வந்து கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கு. அந்த கேட் கீப்பர் என்ன ஆச்சுன்னு கேட்டால், அவன் வந்து இங்கத்தி ஆள் இல்லை, பீகாரி மாதிரி இருக்கான், ஏன்னா தமிழ் ஆள் இல்லை. அவர் என்னன்னா, அவர் அங்கே இருக்க ஜனங்க பப்ளிக் சொல்கிறாங்க, இவர் வந்து அந்த van I mean gate keeper வந்து அந்த ஆள் ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு இருக்கார், ஐ மீன் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருக்காரு, சாப்பிட்டு அவர் படுத்துன்னு தூங்கியிருக்காரு, இங்கே நடந்தது கேட்டே அவர் மூடலை. அது ஆக்சுவலி பார்த்தோன்னா 7:10க்கு அந்த ட்ரெயின் வரும், 7:06க்கு அது மூடுவாங்க. ஒரு 4 நிமிஷம் எப்பவுமே இருக்கும். அதாவது ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் ட்ரெயின் வரத்துக்கு ஒரு 500 மீட்டர் இருக்கும்போது கேட்டை க்ளோஸ் பண்ணுவாங்க, அந்த சிக்னல் கொடுப்பாங்க, பெல் அடிப்பாங்க. இது வந்து ஒரு 500 மீட்ரு அப்படின்னு ஒரு கணக்கு வைப்பாங்க. அதே மாதிரி அந்த ட்ரெயின் வந்து போன பிறகு ஒரு 500 மீட்டர் கிராஸ் பண்ண பிறகு தான் இந்த கேட்டை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்குது. அதன்படி தான் நடந்திருக்கு. அது என்னாச்சு, யார் மேலே தப்புன்னு தெரில. ஆனால் அந்த திருச்சியிலேருந்து ரயில்வே கோட்டை செயலாளர் மேலாளர் ஒருத்தர், மேனேஜர் GM, அவர் என்ன சொல்கிறேன்னா, அவர் பேர் அன்பழகன். அவர் என்ன சொல்கிறேன்னா, அந்த கேட் மூடுறதுக்கு வந்திருக்காரு கேட் கீப்பரு. அந்த டைமில் அந்த வண்டியில் டூ வீலரில் போகிறவங்க எல்லாம் ஒரு 2 நிமிஷம் இருப்பான், நான் போயிடுறேன் போயிடுறேன்னு சொல்லி அவர் திறந்து விட்டாருன்னு. அது எப்படி திறந்து விடுங்க எனக்கு ஒன்றும் புரியலைங்க. ஏன்னா நம்ம நிறைய ட்ரெயினில் போயிருக்கோம். ஒரு நிமிஷம் நம்ம போகிறதுல வண்டி எடுத்துகிட்டா கூட, நான் நிறைய வாட்டி இந்த அரக்கோணத்துலேயே எடுத்துக்கினேன், ஃபேமிலியாக போவோம், நிறைய பேர் பார்த்துருக்கோம், கும்பலாக வருவாங்க. 2 பேரும் வேகமாக ஓட முடியும், ஒரு 5-6 பேர் ஸ்லோவாக தான் வருவாங்க. சார் 2 நிமிஷம் வந்துடுவாங்க அப்படின்னா அவர் நிறுத்த மாட்டார், அவர் பாட்டு போயிடுவாங்க டிரைவருங்க. எங்கேயுமே எல்லா ஸ்டேஷன்லேயும் அப்படி தான். நான் காஞ்சிபுரத்தில் எடுத்துக்கோங்க, அரக்கோணத்தில் எடுத்துக்கோங்க, நம்ம இப்போ வேகமாக போயிடுவோம். பின்னாடி சார் 2 நிமிஷம் தான் வந்துட்டாங்க சார், பெரியவங்க ஒரு ஆளுங்கன்னு அவர் பாட்டு வாங்கின்னு ஒரு 6 நிமிஷம் எடுத்து போயிடுவார். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஜிஎம் அன்பழகன் என்ன சொல்கிறாருன்னா, அது வந்து அங்கே இருக்கிற ஜனங்க கேட்டதுனால 2-3 டூ வீலர்காரங்க கொஞ்சம் இருப்பா நான் போயிடுறேன், அப்புறம் நீ கேட்ட முடியும்னு சொன்னாங்க. அதனால் அவர் திறந்துட்டார். ஆனால் அங்கே இருக்கிற பப்ளிக் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஆளே காணோம், அவர் அந்த ரூமில் இருக்கார், அந்த கேட் கீப்பர் ரூமில் இருக்கார் அப்படின்னாங்க. பப்ளிக்கே அங்கே சொல்கிறாங்க. எது உண்மைன்னு தெரியல. ஓகேவா? இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது நம்ம ட்ரெயின் வர்றது, இவன் கேட் கீப்பர் வேலை அதுதான். வர்றதுக்கு முன்னே அவருக்கு அந்த ஃபோனில் வரும் நிறைய அந்த இண்டிகர்லாம் தெரியும். அந்த டைமிங் வச்சு அவங்க க்ளோஸ் பண்ணணும், அதுக்கு தான் அவங்க வேலை. அவர் அந்த நேரத்துக்கு நான் பூஸ்ட் பண்ணிட்டு தூங்கி நிற்பேன், இல்லை டயர்டாக இருப்பேன் அப்படின்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம். இப்போ எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா. பொதுவாகவே இது மாதிரி இருந்ததுன்னா ஒரே இந்த ட்ரெயினே சப்போஸ் வேறு ஏதோ மிஸ்ஸாக கவுந்து இருந்தது, இல்லை பெரிய ஆக்சிடென்ட் ஆயிருந்தால் எத்தனை பேர் சஃபர் ஆகியிருப்பாங்க. இந்த ஸ்கூல் வேனே இப்படி ஜாம் ஆகிட்டு 2 குழந்தைங்க இறந்துட்டாங்க. இன்னும் எத்தனை பேர் அதில் அடிபடுறாங்க என்ன டீட்டெயில் தெரியல, நாளைக்கு தான் வரும் அது அப்படின்னு கேட்டால் அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டோம், அவர் மேலே தப்பு இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஏன்னா அவங்க டிபார்ட்மெண்ட்டை அவங்க காப்பாற்றணும்ல, அதுக்காக தான். அப்புறம் இன்னொன்று, எனக்கு இன்றைக்கி மார்னிங்லேருந்து ஒரு 3 ஃபோனுக்கிட்ட வந்துச்சுங்க. அதாவது ஒரு ஃப்ரெண்டு, ஆமாம், நம்ம திருத்தணியில் இருக்கார். அவர் என்ன சொன்னார், எதுனாலும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணுவார், கொஞ்சம் நல்ல மனுஷன் அப்படின்னு. அவர் என்ன பண்ணார், இது மாதிரி என் பக்கத்து கிரவுண்டில் எனக்கு திடீர்னு மார்னிங் ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்துட்டு யாருன்னு கேட்டேன். கேட்டதுக்கு உங்களுக்கு யாருன்னா கிரவுண்டு இருக்கா, உங்களுக்கு கிரவுண்டு இருக்குன்னு தெரியும், அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னாங்க. என்ன விஷயம் சொல்லுங்கன்னா, நான் வந்து இந்த antenna இது ஐ மீன் ஸ்டே ஒன்று போடணும், இந்த ஜியோ இந்த ஏர்டெல் அந்த மாதிரிலாம் வருது இல்லையா, அது மாதிரி போடணும், அதுக்காக உங்கள் கிரவுண்டு கொடுத்தீங்கன்னா வீடு கட்ட போகிறீங்கன்னா, இப்போ எதுவும் கட்டுற மாதிரி இல்லை, அது என் டாக்டருக்கு தான், அதுக்கு அவளுக்கு அவள் எப்போ கட்டிட்டா கட்டிட்டு இவர் பாட்டு ஓப்பனாக பேசிட்டார் என்ன இருக்குது அப்படின்னு.
அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ அது கொடுங்க, ஒரு 10 இயர் இல்லை உங்களுக்கு எத்தனை வருஷம் கான்ட்ராக்டை பேசிக்கலாம், 10 வருஷம் இல்லை 15 வருஷம்னு போட்டுக்கோங்க, போட்டு என்கிட்ட கொடுத்துருங்க, அதுக்கான இது உங்களுக்கு 45 lakhs தரேன்ட்டான். உடனே இவரே குப்புன்னு ஆகிட்டார் ஃப்ரெண்டு. என்னடா இது சும்மா இருக்கிறது, அதாவது ஆடு மாடு மேய்ஞ்சுன்னு இருக்காங்க, ஓப்பனாக இருக்குது. அவனா சொல்கிறான், நாங்களே ஃபென்சிங் போட்டுக்கிறோம், எல்லாம் பக்காவாக பண்ணிவிட்டு உள்ளே அந்த antenna இது ஏரியில் கட்டிடுறோம். பெரிய இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம இந்த என்னது இந்த இபி இதெல்லாம் tower, I mean tower correct, டவர்லாம் நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு அவனே சொல்லிட்டான். நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் இடத்த மட்டும் கொடுங்க, நாங்கள் பண்ணிக்கிறேன்னு. சரின்ட்டு இவர் பேசினாராம். சரி ஒய்ஃப்கிட்ட கேட்டால் அந்தம்மா என்ன பண்ணாங்க, ஏன்னா அவங்க டாக்டருக்கு மேரேஜ் பண்ணுற இதில் இருக்குது. சரி திடீர்னு ஒரு 45 வருது. உடனே அவங்க ஒய்ஃபு கொஞ்சம் உஷாராக பேசுகிறேன்னு பேசுனாங்க. எப்படிங்க என்ன இது எனக்கு சிஸ்டம் சொல்லுங்கன்னு. 10 வருஷம் இல்லை 15 வருஷம் எழுதிக்கோங்க, 45 லட்சம் முதல்ல கொடுத்துருவோம், இது வந்து கொடுத்துட்டு நாங்கள் ரெண்ட்டு வேறு தருவோம். ரெண்ட்டு அது என்ன ரெண்ட்டு இல்லை 40 இல்லை 50,000 வரைக்கும் உங்களுக்கு வரும், ஏன்னா நீங்கள் தரீங்கல்ல, அதனால் இதை வச்சு நான் நம்ம கம்பெனிக்கும் ஒரு இது நாங்கள் தருவோம். பரவாயில்லையே. உடனே அவங்க கணக்கு போட்டாங்க, சும்மா இருக்கிற கிரவுண்டுக்கு 50,000 ரூபா வருது அப்படின்னு ஒரு ஆசை வந்துடுச்சு அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரின்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட யார்கிட்ட யாரோ போய் கேட்டதுக்கு பரவாயில்லையா அப்படின்னு அந்த வட்டாரத்தில் பேசிட்டாங்க. திடீர்னு ஒரு லேடி வாய்ஸ் மறுபடியும் ஃபோன் வந்தது. அதில் லேடி எடுத்து பேசியிருக்காங்க. லேடி பேசும்போது என்ன பண்ணாங்கன்னா, இது மாதிரி உங்கள் கிரவுண்டுக்கு நாங்கள் ஓகேன்னா நீங்கள் அந்த பிளானு அந்த என்ன ஏரியா அதை மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் பார்க்குறோம், லொக்கேஷன் பார்க்க வரோம், வேறு எதுவும் கேட்கல. உடனே இவங்க என்ன பண்ணாங்க, அந்த திருத்தணி முருகன் கோயில்கிட்ட எங்களுது அதான் அந்த டன்லப் கம்பெனி இருக்குது பாருங்கள், அதுக்கு பேக் சைடு வரும் அப்படின்னு உங்கள் லொக்கேஷன் எதுவும் சொன்னாங்க. ஓகே ஓகே, அது கொஞ்சம் ரிமோட்டாக இருக்கும், அங்கே போட்டுக்கலாம் அப்படின்னு அவங்களும் பேசுகிறாங்க. பேசிட்டு நீங்கள் வந்து அதுக்கான ஸ்டாம்ப் பேப்பர்லாம் வாங்கணும், அக்ரிமெண்ட் மாதிரி போகணும் இல்லையா, அதுக்கு நீங்கள் ஸ்டாம்ப் பேப்பர் வேணும், அதுக்கு வந்து 7,000 ரூபா நீங்கள் கட்டி ஆகணும். எதுக்கு நாங்கள் கட்டணும் திடீர்னு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கணும், அப்போ தான் அது நாங்கள் கன்ஃபார்ம் பண்ண முடியும், அதை வந்து நாங்கள் மேல் இடத்துக்கு அனுப்ப முடியும். அதுக்காக 7,000 ரூபா கொடுத்து அந்த ஸ்டாம்ப் பேப்பரோடு எங்கள் ஆள் வருவார் உங்கள் வீட்டுக்கு, வந்துட்டு உங்கள்கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கிக்கின்னு அதுக்கு போவார். அதுக்கப்புறம் நீங்கள் பேங்க் பாஸ்புக் ஃப்ரண்ட்டு பேஜ் அதை எனக்கு கொடுத்துடணும், ஆதார் நம்பர் தான் கொடுங்க. ஏன்னா அங்கே போய் சேங்ஷன் ஆகிடுச்சுன்னா, இது ஸ்டாம்ப் பேப்பர்லாம் சேங்ஷன் ஆகிடுச்சுன்னா உடனே உங்களுக்கு இந்த 45 lakhs அந்த அக்கௌண்ட்டில் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னாங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆசையாகிட்டு அப்புறம் இவங்க அங்கே இருக்க ஆளுக்கெலாம் கேட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போய் அங்கே கேட்டிருக்காங்க, இதை மாதிரி நம்பலாமான்னு. அங்கே இருக்க எங்கள் அதிகாரிங்க சொல்லிட்டாங்க, இது நிறைய போக்கஸ் வருதுமா, இது மாதிரிலாம் நீங்கள் ஏமாறாதீங்க, எங்கேயுமே இப்போ தான் நிறைய இப்போ போலீஸே நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அது மாதிரி யாருன்னா வந்து ஏமாற்றினா ஏமாறாதீங்க, இல்லைன்னு சொல்லுங்கள், எந்த காரணத்துக்கு கொண்டும் பாஸ்புக் கொடுக்காதீங்க, ஆதார் கொடுக்காதீங்க, நிறைய இப்போ வருது. அதனால் அவங்க சொல்லிட்டாங்க நம்ம போஸ்ட் ஆஃபீஸில். சொன்ன உடனே அவங்க கொஞ்சம் உஷாராயிட்டாங்க சரின்னு.
இதுதான் பார்த்தா இன்னொருத்தர் இங்கே குரோம்பேட்டிலேருந்து வந்திருக்கு. அது மாதிரி 2-3 பேர் சொன்னாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் நம்பாதீங்க, நிறைய வரும். ஏன்னா நிறைய இப்போ போலீஸே நிறையா அனௌன்ஸ் பண்ணுது, ஆனால் ஏமாறாத. இங்கே என்ன கேட்டிருக்கேன்னா, குரோம்பேட்டில் ஏரியா எங்களுக்கு கிரவுண்டெல்லாம் இல்லைன்னு. கிரவுண்டு இல்லைன்னா பரவாயில்ல சார், உங்கள் வீடு இருக்குல்ல, ஆமாம், உங்கள் வீட்டு மாடியில் ஒரு 200 அடி கொடுங்க. ஏன் நான் வந்து இவன் சொன்னான், நான் வந்து 800 அடியோ 900 அடியோ ஏதோ கட்டியிருக்கேன் அப்படின்னா, உடனே இவன் எனக்கு ஒரு 200 அடி கொடுங்க போதும், மாடியில் ஒரு 4 ஸ்டே மாதிரி போட்டு நாங்கள் antenna தூக்கிடுவோம், அந்த ஏரியல் தூக்கி அது மேலே வச்சுருவோம். சரி, எவ்வளோனா உங்களுக்கு 25 லட்சம் தரேன். ஏன்னா கிரவுண்டு இருந்தால் தான் அந்த இது பெருசு பெரிய ப்ராஜெக்ட் அது ஆகும்னா. ஆனால் அவனும் இன்றைக்கே தான் ஃபோன் பண்ணான். அதனால் அதெல்லாம் நம்பாதீங்க, பயங்கர போக்கஸ், நம்பாதீங்க. முதல்ல வந்து எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, முன்ன ஒருத்தர் ஏமாந்தார், இன்னொன்று படித்தவன் நான், அதை படிச்சிருக்கேன். அது மாதிரி முதல்ல வந்து இப்படி தான் ஸ்டாம்ப் பேப்பர்னு கேட்பாங்க. நீங்கள் இது இறங்கிட்டிங்கன்னா அப்புறம் அவங்க என்ன பண்ண நேரம் உங்கள் வீட்டுக்கே ஒருத்தர் வருவார், நல்லா டிப்டாப்பாக ஒருத்தர் வருவார், நல்லா பேகு சூட்கேஸ்லாம் எடுத்துன்னு வந்து டாக்குமெண்ட்டு அது இதுன்னு எடுப்பார். உங்கள் இது எடு, அட்ரஸ் கொடுங்க, அதை கொடுங்க, ஆதார் கொடுங்க, இதை கொடுங்க சொல்லிட்டு இதுக்கு வந்து அது அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வரணும், அந்த ஆண்டனாலாம், அந்த அதான் அந்த மெட்டீரியல்லாம் எடுத்துடணும். அதுக்கு நீங்கள் வண்டி சார்ஜ் வந்து, ஏன்னா அது கல்கட்டாலேருந்து வரணும், ஏதோ சொல்லுவாங்க, கல்கட்டாலேருந்து வரணும், அங்கேருந்து வரணும், எல்லாம் வந்து அந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் வரணும். அது பீங்கா ஸ்ப்ரிங் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? பெரிய பெரிய ஸ்ப்ரிங் இருக்கும் அப்படின்வாங்க. நம்ம பார்க்கலனா கூட அவன் எதுக்கு ஆமாம் ஆமாம் பார்த்துக்கிறேன் அதெல்லாம் போட்டு இங்கேருந்து ஒயர் எடுத்துன்னு அங்கே போகணும். கிட்டத்தட்ட ஒரு 1000 கிலோமீட்டர் போகணும். அதுக்கு வந்து நீங்கள் இல்லை, இங்கேருந்து ஒரு 100 மீட்டருக்கு உங்கள் ஒயருக்கு செலவாகும் அப்படின்னு ஏகப்பட்ட பில்டப் பண்ணால் நம்ம டொப்புன்னு விழுந்துருவோம். ஏன்னா நம்ம மைண்டெல்லாம் எப்போ அவன் பணம் தர போகிறான்னு. அதனால் அதெல்லாம் மெட்டீரியல் வர்றதுக்காக நீங்கள் ஒரு 15,000 தரணும், 20,000 தரணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை கரைச்சி ஒரு 50 கிட்ட உங்கள்கிட்ட வாங்கிட்டு அதோடு அவர் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு எழுதிடுவார். இதுதான் ஃபேக்ட், கரெக்டுங்களா? அதனால் யாருமே இதை மாதிரி இருந்தால் ஏமாறு. இன்றைக்கே 3 ஃபோன் வந்துச்சுங்க. ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், ஐயோ நல்ல வேலை. முதல்ல லேடி தான் பேசுவாங்க, அதுக்கப்புறம் தான் பொதுவாகவே இந்த சீட்டு கம்பெனி இதெல்லாம் கூட பாருங்களேன், அதாவது இந்த சீட்டு கம்பெனி எஸ் இது மாதிரி லோன் தரோம் அப்படின்னு சொல்லும்போது லேடி தான் பேசுவாங்க. ரொம்ப இதுதான் சார், நீங்கள் லோன் வாங்கிக்கோங்க சார், ஹவுசிங் லோன் சார், அப்படி சார் இப்படி சார்னுவாங்க. நம்ம வேணான்னா கூட விட மாட்டாங்க. எப்போ பேசலாம் சார், உங்கள் டைமுக்கு சொல்லுங்கள், 5 நிமிஷம் 2 மினிட்ஸ் அந்த டைம் கொடுங்கன்ட்டு சொல்லி நம்மளை அப்படியே ஒரு இது பண்ணுறாங்க, அதாவது மெஸ்மரிசம் பண்ணுறாங்க, பேசுவாங்க. நம்ம வந்து ஓகேன்னு ஆயிடுச்சுன்னா லோன் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு பிளாங்க் செக்கில் கையெழுத்து போடுங்க, அதில் போடுங்க. ஏன்னா நம்ம கையில் பணம் வந்தோடனே அப்போ இருக்கிற கஷ்டத்துக்கு நம்ம அதை வாங்கிடுவோம். கஷ்டமே கொஞ்சம் ஈஸியாக வருது இல்லையா, அதனால் அதனுடைய இது நமக்கு தெரியாது. வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டியூ நீங்கள் கட்டாமல் போயிட்டாலோ 2 டியூ கட்டாமல் போயிட்டால் அப்போ மோட்டா மோட்டாவாக 4 பேர் வந்து நிற்பான், ஒரே அசிங்கமாக பேசுவானுங்க. இதெல்லாம் நடக்கும். அப்புறம் நம்ம போலீஸ் போகணும், கம்ப்ளைண்ட் பண்ணணும், அப்படி இப்படின்னு இருக்கும். அதனால் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். மெயின் இப்போ இதை மாதிரி நிறைய வருது. இன்றைக்கே 3 பேர் பேசிட்டாங்க. அதனால் கொஞ்சம் உஷாராக இருப்போமே, அந்த விஷயம். அதே மாதிரி இந்த டிராஃபிக் கூட நம்ம பார்த்து போகணும். இந்த ரயில்வே கேட்டு சில பேர் ரயில்வே கேட் மூடி இருக்கும்போது பார்த்துட்டிங்கன்னா அப்படியே எகிரி குதிப்பான். டூ வீலரை கொஞ்சம் வராஞ்சாலே கத்துறவன் அவருக்கு என்ன அவசரமோ தெரியாது. அந்த அந்த கேப் இருக்குது பாருங்கள், ரயில்வே கேட்டு கேப், அது வழியாக சந்தில் டூ வீலர் அப்படி நுழைச்சி எடுத்து போவான். அப்போ அந்த சைடு மிரர் அடிப்படும், இல்லை சைடில் இருக்கிற லேம்ப் விளக்கெலாம் லைட்டு இருக்குல்ல சைடில், அது அடிப்படும். அதெல்லாம் பார்க்க எடுத்து போவாங்க. அதனால் எதுக்குமே அவசரப்படாமல் ஃப்ரீயாக இருங்க, ஓகேவா? ஏதோ இன்றைக்கி இது பேசணும், ஏன்னா 2-3 பேர் பேசுகிறாங்க இன்றைக்கி. அதனால் இப்போ நிறைய இப்போ அது சுற்றுறாங்க, அதனால் கேர்ஃபுல்லாக இருப்போம். எனக்கு கூட வந்துச்சுங்க. இப்போ அடிக்கடி இப்போ நம்ம ஆட்லேயே வருது, ஐ மீன் விளம்பரத்திலே கொடுக்குறாங்க, அதாவது அலாட்டுன்னு போட்டு வருது. இதை மாதிரி நான் எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் வந்து ஏர்டெல்காரன் அவங்க கொடுக்குறாங்க, ஏர்டெல் கொடுக்குறாங்க. எங்கள் இதுலேருந்து யாரும் நாங்கள் கேட்கறதில்ல. அப்படி யாருன்னா வந்துச்சுன்னா நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு வருது நிறைய. அதனால் உஷாராக இருப்போம், ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். சும்மா ஜாலியாக பேசிக்கலாம், உஷாராக இருப்போம். ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் நம்ம ஏமாறக்கூடாதுங்க, அதான் விஷயம். ஓகே, பாய்.